ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம ரொம்ப ஹெல்த்தியான ராகி பன் தோசை ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்து எடுத்திருக்கிறேன். இப்போ ஒரு கப்பு ராகி மாவுக்கு அரை கப்பு வந்து உப்புமா ரவை எடுத்திருக்கிறேன், வெள்ளை ரவை. அரை கப்பு வந்து கட்டி தயிர் எடுத்திருக்கிறேன். அடுத்ததா இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ அரை கப்பு தண்ணி எடுத்துருக்கிறேன், வெறும் பச்சை தண்ணி தான். அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ராகி பன் தோசை வேணும் அந்த அளவுக்கு கப்பு மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ நல்லா இது கெட்டியா இருக்குது. இப்போ மறுபடியும் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நீங்க பார்த்து பார்த்து சேர்த்துக்குங்க, ஒரே முட்டுக்கு இதில் சேர்க்கறது வேண்டாம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். மாவு ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, கொஞ்சம் லூஸாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்க, இப்போ சரியாக இருக்குது மாவு. இப்போ வந்து நாம் ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாவை சேர்த்துக்கிட்டு ஒரு ரவுண்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப கிரைண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு சுத்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க போதும். பாருங்க, இப்போ நான் இது கிரைண்ட் பண்ணியாச்சு. இப்போ இது மறுபடியும் ஒரு மிக்சிங் பவுலில் இதை மறுபடியும் மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நான் ஏற்கனவே சின்ன சின்னதாக காய்கறி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கேரட்டு, பீன்ஸு, கேபேஜு, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி எல்லாமே சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை நம்ம தாளிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலும் ஒரு கடாயில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அரை ஸ்பூனு கடுகு சேர்த்துக்கிட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, உளுந்த பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அரை ஸ்பூனு ஜீரகமும் சேர்த்துருக்குறேன். ஜீரகம் தேவையில்லை, உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ சின்னதாக கட் பண்ணியிருக்கிற இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கிக்க போகிறோம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீன்ஸு, கேபேஜு, கேரட்டு, உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா பச்சை பட்டாணி கூட போடலாம், அது கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறி போட்ட அளவுக்கு இந்த பன் தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காய்கறி, இந்த கடலைப்பருப்பு, உளுந்த பருப்போட இந்த தோசை சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்கும். காய்கறி வந்து ரொம்ப வதக்க தேவையில்லை, ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ வதக்கிருக்கிற இந்த காய்கறியை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தா இந்த ராகி மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் மாவு தண்ணியாக தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ நம்ம காய்கறி இது கூட சேர்க்கும்போது மாவு வந்து கரெக்டாக இருக்குது பாருங்க. இப்போ வந்து இதுக்கு நான் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துக்கிட்டு இதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மாவுக்கு வந்து நம்ம ஆப்ப சோடா இல்லை பேக்கிங் சோடா வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இல்லைன்னா ஈனோ சேர்த்துக்கிட்டா கூட இது நல்லா இந்த பேட்டர் கரெக்டாக வரும் உங்களுக்கு. ஈனோ வந்து ஒரு அரை ஸ்பூனு சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க இப்போ நம்ம பன் தோசை ஊற்றலாம். இப்போ ஒன்றுலேருந்து ஒன்றரை கரண்டி மாவு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக தோசை நீங்கள் ஒரு தாவால ஊற்றுங்க. நான் ஒரு சின்ன தாவா வச்சுருக்கிறேன். இதில் வந்து நான் பன் தோசை ஊற்றிருக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன கடாயி இல்லைன்னா வந்து சின்னதாக தாளிக்கிறோம் இல்லையா, சின்ன சின்னதாக இது கரண்டி, அதில் கூட ஊற்றலாம். ரொம்ப நல்லா ஃப்ளஃபியாக நல்லா வரும் பாருங்கள். இப்போ அடுத்ததாக வந்து இந்த மாதிரி ஆப்ப சட்டி, எண்ணெய் சட்டி இருந்தால் கூட சின்னதாக அதில் கூட நம்ம ஒன்றுலேருந்து ஒன்றரை கரண்டி மாவு ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு மறுபடியும் திருப்பி போட்டால் கூட உங்களுக்கு பன்னு மாதிரி பார்க்குறதுக்கு குண்டாக பன் மாதிரி தெரியும், பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். உள்ளே வந்து சாஃப்டாக வெளியே வந்து கிறிஸ்பாக நல்லா இருக்கும். வாங்க இன்னொரு பன் தோசைவும் ஊற்றலாம். மறுபடியும் ஒன்றரை கரண்டி மாவு ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிக்கிட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வேகிறதுக்கு கொஞ்சோண்டு டைம் எடுக்கும், அது பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மாவு வந்து நல்லா திக்காக ஊற்றுறோம் இல்லையா, அதுக்கு நீங்கள் பார்த்து அந்த அளவுக்கு டைம் கொடுத்து இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, ரொம்ப அழகாக பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் மாவு மிக்ஸ் பண்ணி வைக்கிறது தாங்க ஒரு இருபது முப்பது நிமிஷம் ஆகும். அதுக்கு மேலே நீங்கள் காய்கறி எல்லாம் வதக்கி இது கூட சேர்த்து நீங்கள் இந்த தோசை வந்து ஒரு பத்து நிமிஷத்துல ரெடி பண்ணிடலாம். வாங்க இந்த பன் தோசை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது, வெளியே வந்து கொஞ்சம் கிறிஸ்பாக நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு நல்லா வந்திருக்குது. இது தேங்காய் சட்னி, தக்காளி சட்னியோட தொட்டு சாப்பிடும்போது கார சட்னி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஹெல்த்தியான ராகி பன் தோசை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாங்க. ரொம்ப அயன் சத்து கொடுக்குற இந்த ராகி ரெசிபி மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.